துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் கட்டுகளை அறுப்பேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை விசுவாசித்து கர்த்தர் கொடுக்கிற அற்புதமான விடுதலைகளையும் அதிசயங்களையும் நீங்கள் பெற்று மனதளவில் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த வார்த்தை உங்களை தைரியப்படுத்துகிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் மைய பகுதியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய கட்டுகள் நம்மை அழுத்தி கொண்டிருக்கலாம். நிறைய காரியங்கள் நம்மை கட்டி வைத்திருக்கலாம். சமாதானமாக இருக்க முடியாதபடி, சுதந்திரமாக வாழ முடியாதபடி, ஆரோக்கியமாக வாழ முடியாதபடி பல கட்டுகள் நமக்கு இன்னைக்கு இருக்கிறது. வியாதி என்கிற கட்டு, கடன் பாரம் என்கிற கட்டு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு என்கிற கட்டு, வேலை வாய்ப்பை இழந்திருக்கிற என்ற ஒரு கட்டு, திருமண தடை என்கிற ஒரு கட்டு, கற்பத்தின் கனி பெற முடியாதபடிக்கு கற்ப தடை என்கிற தட்டு, தொழிலில முன்னேற்றம் இல்லாத அளவுக்கு அந்த தொழில் கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறது. வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறோம், பிளான் போடுறோம், எவ்வளவோ முயற்சி பண்றோம், ஆனா கட்ட முடியல, அது ஒரு கட்டு. இப்படி பல கட்டுகள் இன்றைக்கு மனிதனை கட்டி வைத்திருக்கிறது. வாழ்க்கையில சமாதானத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியை, மேன்மை, உயர்வை, ஆசீர்வாதங்களை பெற முடியாத அளவுக்கு இந்த கட்டுகள் நம்மை அழுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளை பார்த்தான் என் ஆண்டவர் சொல்கிறார், உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கட்டுகளை அவிழ்ப்பேன்னு சொல்லலை, கட்டுகளை என்ன செய்வாராம்? அறுப்பேன் என்று சொல்லுகிறார். ஒன்று ஒரு கயிறை வச்சு ஒன்றை கட்டி வச்சிருக்கோன்னு வைங்க, அதை அப்படியே கட்ட அப்படியே அவிழ்த்தா அந்த கயிறை மறுபடியும் கட்ட பயன்படுத்தலாம், அப்படி தானே?
ஆனா என் ஆண்டவர் உன் கட்டுகளை அவிழ்ப்பேன் என்று சொல்லல. வசனம் தெளிவாய் சொல்கிறது, உன் கட்டுகளை அறுப்பேன். அறுப்பேன்னா கட்ட வைத்திருக்கிற அந்த கட்டுகளை அறுத்தா மறுபடியும் கட்ட முடியாது அதை வைத்து. எனக்கு அருமையான தேவஜனமே, என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுடைய கட்டுகளை அறுக்க போகிறார். எவை எவை உங்களை கட்டி வைத்திருக்கிறதோ, நீங்கள் முன்னேற கூடாதபடி, நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடாதபடி, வாழ்க்கையில நன்மைகளை பெறவிடாதபடி கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் கர்த்தர் அறுப்பேன் என்று சொல்லுகிறார். கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் அதுக்கு முன்னால எப்படியெல்லாம் செய்வேன் என்று சொல்லுகிறார் பார்த்தீங்கன்னா, நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைப்பேன். அவன் நுகம், யார் உங்களை கட்டி வைத்திருக்கிறானோ அவனுடைய நுகம். நுகம்னா என்னது? ஒரு பாரம். அவன் நுகத்தை என்ன செய்வாராம்? உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடைத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய நுகம், அவனுடைய பாரம், அவனுடைய சுமை நம்ம கழுத்துல இருக்குதா? மற்றவங்களுடைய பாரங்கள், மற்றவர்கள் நம்மை கடினமாய் நடத்துகிற அந்த பாரங்கள் நம்முடைய கழுத்தில் இருக்கிறதா? அதை உடைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை எடுப்பேன்னு சொல்லலை. அதை என்ன செய்வேன்? உடைப்பேன். அதை எடுத்தா மீண்டும் அவன் கொண்டு வைக்கலாம். புரியுதா? ஆனா என் ஆண்டவர் அதை உடைப்பேன் என்று சொல்றார். அந்த நுகத்தை, அந்த பாரத்தை, அந்த பழுவை அவன் நம்ம கழுத்தின் மேல வைத்திருக்கிற அந்த நுகத்தை உடைப்பேன் என்று சொல்ற. உடைச்சாச்சுன்னா மீண்டும் அதை நம்ம கழுத்துல வச்சு நம்மளை அழுத்த முடியாது. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. அவன் நுகத்தை உன் கழுத்திலிருந்து உடைப்பேன். அதோட மாத்திரமல்ல, என்ன சொல்லப்படுகிறது? உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, மற்றவங்க உங்க கழுத்துல பாரத்தை சுமத்தி நீங்கள் முன்னேற விடாதபடி தடுத்து கொண்டிருக்கிறார்களா? பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை உங்க கழுத்துல வச்சு, உங்க தலை மேல வச்சு, உங்க குடும்பம் முன்னேறக்கூடாதபடிக்கு உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? என் ஆண்டவர் சொல்கிற, அவன் வைத்த நுகத்தை, மற்றவர்கள் உங்களுக்கு மேல் வைத்த நுகத்தை, சத்துரு உங்கள் மேல் வைத்த நுகத்தை, உங்களுக்கு எதிராக இருக்கிறவன் உங்கள் மேல் வைத்த நுகத்தை, அந்த பாரத்தை, அந்த கடின காரியங்களை, அந்த சுமையை கர்த்தர் உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரை பிடிச்சுக்கிடுங்க. யார் யார் உங்களை கட்டி வைத்திருக்கிறார்களோ, எவை எவையினால கட்டப்பட்டிருக்கீங்களோ அதை அறுக்க போகிறார். என்னென்ன சுமையை உங்கள் மேல நுகமாக சுமத்தி இருக்கிறாங்களோ அதை உடைக்க போகிறார் இந்த நாளில். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது யாரால மட்டும்தான் முடியும்னா நம்முடைய கர்த்தரால மட்டுமே முடியும். அவர்தான் நுகத்தை உடைக்க முடியும். அவரால் தான் கட்டுகளை அறுக்க முடியும்.
எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றையிலிருந்து நீங்கள் உங்க கழுத்தில் இருக்கிற நுகம் அகற்றப்பட்ட பிள்ளைகளாக, உங்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் அறுபட்ட பிள்ளைகளாக நீங்க வாழ்ந்து செழித்திருக்க கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசியுங்கள். ஏசப்பா, சத்துரு என் மேல வச்சிருக்கிற நுகத்தை எல்லாம் உடைச்சு போடுங்க ஆண்டவரே, அவன் கட்டி வச்சிருக்கிற கட்டுகளை எல்லாம் அறுத்துருங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அவர் அறுப்பார், அவர் உடைப்பார். எதை? சத்துரு உங்கள் மேல் வைத்த நுகத்தை உடைப்பார். சத்துரு கட்டி வைத்திருந்த கட்டுகளை அவர் அறுப்பார். இன்னைக்கு கட்டவிழ்க்கப்பட்ட பிள்ளைகளாக, கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிள்ளைகளாக, கழுத்தின் மேலிருந்த நுகம் அகற்றப்பட்ட பிள்ளையாக இன்னைக்கு நீங்க மாற போறீங்க. கர்த்தர் மாற்ற போகிறார். விசுவாசிங்க, கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவரே நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றிருக்கிறீங்க. உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, பிள்ளைகள் எவை எவை கட்டி வைத்திருக்கிறதோ, எவைகளில் பிள்ளைகள் கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அந்த கட்டுகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு நீர் அறுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த கட்டுகளிலிருந்து பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். திருமண தடை என்கிற கட்டிலிருந்து பிள்ளைகளை விடுவீங்க ஆண்டவரே. வேலை வாய்ப்பை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த வேலை இல்லாமல் இருக்கிற கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு இந்த கட்டுகளிலிருந்து பிள்ளைகளை விடுவிப்பீராக. வியாதி என்கிற கட்டில் இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பாரம் என்கிற கட்டில் இருக்கிற பிள்ளைகள், கடன் பாரம் என்ற நுகத்திலால சுமந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எதை எதை உம்முடைய சமூகத்தில் கேட்கிறாங்களோ, என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாங்களோ அந்த காரியத்தை தேவனாகிய கர்த்தர் நீர் நிறைவேற்றி முடிப்பீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். அற்புதங்களை அதிசயங்களை பிள்ளைகள் காண செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சத்துரு உங்கள் மேல் வச்ச நுகத்தை அவர் உடைக்க போகிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுகளை அவர் அறுக்க போகிறார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.